மாடலிங் பண்ணிட்டோமே நீ மனசொடிஞ்சு தற்கொலை பண்ண முயற்சி பண்ணது முட்டாள்தனம். ஒரு ஓவியனுக்கு முன்னால நிர்வாணமா நிக்கிறதுல அசிங்கங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இது ஒரு கலை, ஒரு தொழில். மொத்தத்துல இது ஒரு புனிதமான விஷயம்.
அதையே தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு வேணும்னா அது புனிதமா இருக்கலாம். ஆனா எனக்கு உங்களுக்கு முன்னாடி நின்ன அந்த ஒரு மணி நேரத்துல நான் எந்த அளவுக்கு புழுங்கி புழுங்கி செத்தேன்னு உங்களுக்கு தெரியாது. காசுக்காக உடம்ப வித்த இந்த பாவத்தை சுமந்துகிட்டு என்ன வாழ சொல்றீங்களா?
அதை நான் பாவம்னு சொல்ல மாட்டேன் உமா, அதுக்கு பேர் தியாகம்.
அந்த தியாகத்துக்கு தான் பலனே இல்லாம போச்சு. எங்க அம்மாவே போனதுக்கு அப்புறம் நான் எதுக்காக வாழணும்?
உங்க அம்மாவுடைய கனவுகளுக்காக அவங்களதான் நீ காப்பாற்ற முடியாம போச்சு. உன் எதிர்காலத்தை பத்தி அவங்க கண்ட கனவுகளையாவது நீ காப்பாற்ற வேண்டாமா? நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா அதான் நீ அவங்களுக்கு செலுத்துற அஞ்சலி.
கல்யாணம் அதை கண்டுதான் நான் பயப்படுறேன். என்னதான் கௌரவமா சொன்னாலும் நான் செஞ்சது விபச்சாரம் தான். ஒரு பெரிய களங்கத்தை சுமந்துக்கிட்டு என்ன ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்க எனக்கு என்னங்க தகுதி இருக்கு? அது துரோகம் இல்லையா?
இதோ பாருமா, நீ யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கப்பட்டதான் இந்த பிரச்சனை. எனக்கு வாழ்க்கப்பட்டா உன் மேல இருக்கிற அனுதாபத்தினால நான் இது சொல்லல. தியாகி ஆகணுங்கிற ஆசையும் எனக்கு இல்லை. வாழ்க்கையில எனக்கும் ஒரு துணை தேவை. அந்த துணை உன்ன மாதிரி ஒரு உன்னதமான பெண்ணா இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீ என்ன சொல்ற?
Good morning.
ஐயே, இதென்னங்க வேஷம்? போர்வை சுத்திக்கிட்டு வந்து நிக்கிறீங்க.
இத கூட சுத்திட்டு வரலன்னா அசிங்கமா இருக்கும்.
முதல்ல குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க.
ஓகே.
ஐயோ கொஞ்சம் இருங்க. ஆ போங்க.
அது இருக்கட்டும், உங்ககிட்ட அர்ஜென்ட்டா ஒரு விஷயம் பேசணும்.
எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல குளிச்சு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வாங்க.
இவ்வளவு தூரம் வந்துட்டேன்ல, அப்புறம் விஷயம் மறந்துடுவேன்.
ஐயோ என்னங்க இது, இந்த இடத்துல நின்னுகிட்டு யாராவது பாத்துட்டு போறாங்க.
பாக்கட்டுமே, நான் லைசன்ஸோட தானே பண்றேன். ஏன் பொண்டாட்டி என் வீடு, நான் கொஞ்சம் வேற யார் கொஞ்சம் வாங்க.
ஐயோ நேரம் காலமே கிடையாது.
ஐயோ அட ஓகே ஓகே.
போங்க போங்க போங்கண்ணா.
ஏய்
ஐயோ என்னங்க இது, வேண்டாங்க.
ஏய் ஏய்,
இந்தாங்க பாலாவது சாப்பிடுங்க. இப்படி காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? என்னங்க, நான் உங்களை கேட்காம அவங்கள வேலையில இருந்து நிறுத்தினது தப்புதாங்க.
நீ நேத்து வந்தவ, அவங்க எல்லாம் எவ்வளவு நாளா என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
அவங்க எல்லாம் சம்பளத்துக்கு வந்தவங்க, நான் சம்சாரமா வந்தவன். உங்களுக்கு வர நல்லது கெட்டது
நல்லது கெட்டது எனக்கு தெரியாதா? நான் என்ன பைத்தியக்காரனா?
அவங்க எல்லாம் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கையை கட்டிக்கிட்டு நிக்க வேண்டியவங்க உங்களை பத்தி கேவலமா பேசும்போது நான் எப்படிங்க சும்மா இருக்க முடியும்?
சமயக்காரி சமையல மிளகா பொடி அள்ளி கொட்டுறா. ஏண்டின்னு கேட்டா ஐயா தண்ணி அடிக்கிறவரு இப்படித்தான் காரமா சாப்பிடுவாருங்கிறா. சரி அதை விடுங்க. நேத்து டிரைவர் என்ன பண்ணா தெரியுமா? காரை ஷெட்ல இருந்து எடுக்கும் போது லெப்ட்ல அடிச்சிட்டான். கேட்டா ஐயா குடிச்சிட்டு கண்ணா பின்னான்னு ஓட்டுறாரு, அவர் எங்கேயாவது இடிச்சிருப்பாரு, அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு திமிரா பேசுறான். அதையும் விட்டுடுங்க. தோட்டக்காரனை கடைக்கு அனுப்பிச்சு எந்த பொருளை வாங்கிட்டு வர சொன்னாலும் பாதிக்கு பாதி கமிஷன். கேட்டா ஐயாவே கேக்குறது இல்ல, நீ என்ன கேக்குறதுங்கிறான். அது கூட மன்னிச்சிடலாங்க. உங்க கூடவே ஒட்டிட்டு இருக்கானே பாவாடை, நேத்து உங்க கூடவே சேர்ந்து குடிச்சிட்டு உங்க மேலேயே காலை தூக்கி போட்டுட்டு நம்ம பெட்ல படுத்திருந்ததை பார்த்ததும் எனக்கு அப்படியே நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி இருந்துச்சு. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற உரிமையை வேணும்னு நான் பகிர்ந்துப்பேன். ஆனா உங்ககிட்ட எனக்கு இருக்கிற உரிமையை மட்டும் நான் யாரோடையும் பகிர்ந்துக்க தயாரா இல்ல. இதுக்கு தானே உங்களுக்கு வேலைக்காரங்க வேணும். நீங்க குடிங்க, நான் வேணாங்கள. ஆனா அதுக்காக வேலைக்காரங்களோட சேர்ந்துதான் குடிக்கணுமா? அது நமக்கு அவமானம் இல்ல? வேலைக்காரங்களை நிறுத்த எனக்கு உரிமை இருக்குன்னு நினைச்சு நிறுத்திட்டேன். ஆனா நீங்க குடிக்கிறத நிறுத்த எனக்கு உரிமை இல்ல.
நோ, இதோ பாரு, இதுக்கு மேலேயும் குடிச்சா நான் மனுஷனே இல்லை.
குடிங்க.